ஆ இல்ல இல்ல நீ போ போ நீ போ நீ போ போ. ஆ இல்ல தலைவா, வேற எதுல எடுக்க முடியாதே, வேற எதுல எடுக்க முடியாதே. வாங்க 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 வாங்க. நம்ம தான் அவனுக்கு பாயிண்ட் தலைவா. ஆனா இப்படி உக்காரதுக்கு ஒரு பாது.
என்ன தூங்கிக்கிறவா? வா வா, சுலா போட்டுமா. ஏம்மா போலாம்.
பொறுமையா பொறுமையா போ, பொறுமையா போ, பொறுமையா போ, பொறுமையா போ.
என்னது? ஏய், அது அதான் பேசுங்க. மணி மணி பேசுறதுக்கு என்ன செட்டில் ஏற்றி விட ஆள. ஆட்டோல தூ, ஆட்டோல போட, ஆட்டோல
டேய் டேய், அதெல்லாம் இப்ப தேவையில்ல, அங்க எடுத்துக்கலாம்டா போடா. அது
கார்ல போடுற, கார்ல
சரி போ, டாடா ஏஸ்ல வாரி போடு, டாடா ஏஸ்ல வாரி போடு.
சொல்லு பச்சுப்பா. ஹலோ ஹலோ
சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். தலைவர் வண்டி மட்டும்தான் முன்ன வரும்போது மீதி எல்லா வண்டியும் பின்னாடி வாங்க, எல்லாரும் பின்னாடி வாங்க.
ஹலோ,
நல்ல முறையில நடக்குது. தலைவர் வண்டி முன்ன
அண்ணா ஓரம் போங்க, ஆறு அடிக்காதீங்க, முறுக்காதீங்க.
உருக்காதீங்க, சத்தம் போட கூடாது, அமலம் பண்ண கூடாது.
தலைவா நீ இப்படியே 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 இல்லை.
ஏ வாட்டு வண்டி பின்னாடி இருக்கணும். சரிதானா? கொடி இருந்தா கொடி கையில கொடுங்க. போக்குவரத்துக்கு இடையூறு ஒரு பக்கம் வண்டி போடுங்க.
உள்ள நல்லா அடிச்சு விடு.
கலசத்தை மறைக்கணும். பொறுமையா போலாமா, பொறுமையா போலாமா, பொறுமையா போலாமா.
அம்மா ரவி, நீ அந்த வண்டியில மைக் பேசுப்பா. ஆ okay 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 okay.
Sankaran வண்டி, ஏய் காவல் சங்கர ஒன்றிய செயலாளர் பின்னாடி வாங்க.
ஏய் போச உஷாரா பொறுமையா போ.
ஆ போலாம் போலாம். நீங்க திரும்ப அப்படியே திரும்புங்க.
வண்டியெல்லாம் முன்னாடி போதுப்பா. உத்தரமேரூர் நகர் செயலாளர் வண்டி ஓரம் போடு. உத்தரமேரூர் வண்டி ஓரம் எடு, ஓரம் எடு.
போலாமா நம்ம
ம்
வண்டி திருப்பு
டேய்
திருப்பா.
பின்னாடி வா.
வண்டி எப்படி
வா, இந்த வண்டி இந்த வாகனத்துக்கு முன்னாடி தலைவர் வண்டி வரப்போகுது. அதனால தயவு செய்து சைட்ல இருங்க. ஆ, போலாம் போலாம், பொறுமையா போலாம், பொறுமையா போலாம், போங்க.
போப்பா போப்பா போலாம் போப்பா. வாணாப்பா வாணா வாணா வா, அமைதியா போன வா. அவங்க வராத வரைக்கும் அப்புறமா பண்ணிக்கலாம்.
ஆனா முன்னாடி ஒரு இரநூறு வண்டி போயிடுச்சுங்க.
இல்லைங்க, எல்லாம் நிற்குதுங்க.
நிக்குதா?
சொல்லுங்க மாப்பிள்ள. எல்லாம் பைபாஸ் வந்துருங்க, எல்லாம் வந்துருங்க. இங்கிருந்து அக்னிசரி ஏத்தாச்சு. அது உள்ள வேணாண்டாங்க அவங்க போலீஸ்காரங்க, இப்போ இப்படியே போக சொல்லிட்டாங்க.
கார் வருது, நான் அப்படியே பின்னாடி ஜாயின் வச்சுங்க.
ஆமா ஆமா, அதுதான் அவன் சும்மா போய் வாங்க. அக்னிசரி எடுத்துன்னு தான் வர வாங்க. ஹலோ,
நிறுத்துங்க நிறுத்துங்க நிறுத்துங்க, இன்னும் வண்டி வரல. ஏய் ஏய் நிறுத்து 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 நிறுத்து, ஒரு நிமிஷம் நிறுத்து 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 நிறுத்து.
ஏ ஓய் வாங்கி வர சொல்லு. அவன் என்ன ஏன் அமலம் பண்றான்? யாரு அவனை பசங்க?
ஏய், அந்த வேலை வச்சுக்க கூடாது சரியா? அதெல்லாம் பண்ணக்கூடாது, அதெல்லாம் பண்ணக்கூடாது. தயவுசெய்து அப்படி வரக்கூடாது. அப்படி பண்ணாதீங்க. கத்தாதீங்க, கத்த கத்தக்கூடாது கத்தக்கூடாது கத்தக்கூடாது. போலாம் போலாம். கத்தாத வாங்கப்பா, கொஞ்சம் கத்தாத வாங்கப்பா. அப்படியே திருப்புங்க வண்டியை. அப்படி முன்ன ஃபுல் வீடியோ எடுத்துன்னு வந்துடுறேன். முன்னாடி திருப்புங்க, வீடியோ எடுத்துன்னு வந்துட்டு அப்படியே இது பண்ணிக்கலாம். திருப்புங்க, நீ திருப்புங்க, நீ ஃபுல்லாக திருப்புங்களா? அங்கேருந்து எடுத்துன்னு வந்துட்டு நம்ம ரேஸில் ஏறிக்கலாம்.
மத்தவங்க எல்லாம் கிடைக்கிறத எடுக்கிறதுக்காக தேடுவாங்க. உண்மையான அரசன் கிடைக்கிறதெல்லாம் கொடுக்கறதுக்காக தேடுவான்.